பவானி தனது 2 வயது மகன் ஆயுஷை மடியில் ஏந்தியபடி பால்கனியில் நின்று கொண்டிருந்தாள். கீழே சாலையில் விளக்குகள் எரிந்து கொண்டிருந்தன. ஆனால் அவள் வாழ்க்கையிலோ இருள் சூழ்ந்திருந்தது. 35 வயதான பவானி ஒரு தனியார் வங்கியில் மேலாளராக பணிபுரிகிறாள். வாழ்க்கை அவளை கடினமானவளாக மாற்றியிருந்தது. 3 ஆண்டுகளுக்கு முன்பு தான் நேசித்த நபர் தன்னை திருமணம் செய்து கொள்வார் என்று அவள் நம்பினாள். ஆனால் அந்த நம்பிக்கை உடைந்து போனது. அவளது காதலன் ஆகாஷ் ஒரு வசதியான குடும்பத்தை சேர்ந்தவன். அவன் பவானியை திருமணம் செய்து கொள்வதாக வாக்களித்திருந்தான். ஆனால் பவானி கர்ப்பமான போது அவனுக்கு வேறொரு பெண்ணுடன் திருமணம் நிச்சயமாகி இருப்பது தெரிய வந்தது. திருமணத்திற்காக பவானி பிடிவாதம் பிடித்தாள். அவளது பெயரை பாழாக்கி விடுவேன் என்று ஆகாஷ் மிரட்டினான். பவானியின் பெற்றோரோ அவள் திருமணத்திற்கு முன்பே தாயாக போகிறாள் என்பதை அறிந்ததும் அவளை வீட்டிலிருந்து வெளியேற்றினர். பவானி தைரியத்தை இழக்கவில்லை. அவள் ஒரு சிறிய பிளாட்டை வாடகைக்கு எடுத்து ஆயுஷை பெற்றெடுத்தாள். பகலில் வேலை, இரவில் குழந்தையை பராமரிப்பது, இதுவே அவளது அன்றாட வாழ்க்கையானது. களைப்பு அவளது நிரந்தர துணையாகி போனது. அவளது வாழ்க்கையில் ஒரே ஆதாரமாக இருந்தவர் ஓய்வு பெற்ற ரவீந்தர், அவளுடைய தாத்தா. அவருக்கு 90 வயதாக போகிறது. அவரது பிறந்த நாளுக்காக பவானி ஆயுஷை அழைத்து கொண்டு கிராமத்திற்கு சென்றாள். அவளது தாத்தாவின் பங்களா கிராமத்திற்கு வெளியே இருந்தது. அது அவளது சிறுவயது நினைவுகள் நிறைந்தது. தாத்தா ஆயுஷை பார்த்தவுடனே கையில் தூக்கி கொண்டார். என் அன்பு மகளே, நீ மிகவும் தைரியசாலி. உன்னை போன்ற ஒரு மகள் இருப்பதில் எனக்கு பெருமைதான் என்றார். பவானி தாத்தாவிடம் பேசிக் கொண்டிருந்த போது அவளது போன் அடித்தது. ஒரு முக்கியமான வாடிக்கையாளரின் அழைப்பு அது. அவள் பேசுவதற்காக வெளியே சென்றாள். அவள் திரும்பி வந்தபோது ஆயுஷ் ஒரு இளைஞனின் தோளில் அமர்ந்து சிரித்து கொண்டிருப்பதை கண்டாள். அந்த இளைஞன் ஆயுஷை காற்றில் தூக்கி போட்டு விளையாடி கொண்டிருந்தான். ஆயுஷ் கலகலவென சிரித்து கொண்டிருந்தான். ஆயுஷ் என்று பவானி அழைத்தாள். அந்த இளைஞன் ஆயுஷை மெதுவாக கீழே இறக்கிவிட்டான். அவன் உயரமான மாநிறமான தோற்றத்தில் சாதாரண உடையில் இருந்தான். ஆனால் அவனது கண்களில் ஒருவிதமான நம்பிக்கை இருந்தது. என்னை மன்னித்து விடுங்கள் மேடம், குழந்தை தனியாக இருந்து அழத் தொடங்கியது, அதான் என்றான். தாத்தா சொன்னார், பவானி, இவன் ராகுல். எங்களிடம் இருந்த கால்நடைகளை பராமரித்து வந்தான். இப்போது நாங்கள் கால்நடைகளை விற்றுவிட்டதால் அவனிடம் வேலை இல்லை என்றார். ராகுல் பணிவுடன் தலை குனிந்தான். ராகுல் கேட்டான், மேடம், உங்களிடம் ஏதேனும் வேலை இருந்தால் சொல்லுங்கள். நான் எது வேண்டுமானாலும் செய்வேன். குழந்தையை பார்த்து கொள்வது, வீட்டு வேலை என எதுவாக இருந்தாலும் என்று கூறினான். ஆயுஷை பார்த்து கொள்ள ஒரு நம்பிக்கையான நபரை பவானி நீண்ட நாட்களாக தேடிக்கொண்டிருந்தாள். விலை உயர்ந்த காப்பகங்கள் இருந்தாலும் அவற்றை நம்ப முடியவில்லை. ராகுலின் கண்களில் நேர்மை இருந்தது. பவானி சரி என்று கூறினாள். நீ என்னுடன் நகரத்திற்கு வருகிறாயா? ஆயுஷை பராமரிக்கவும் வீட்டு வேலைகளை செய்யவும் உன்னை வேலைக்கு வைத்துக் கொள்கிறேன். மாத சம்பளம் 10,000 தருகிறேன் என்றாள். ராகுலின் முகத்தில் ஒரு நிம்மதி தெரிந்தது. சரி மேடம், மிக்க நன்றி என்றான்.
ராகுலின் வருகை பவானியின் வாழ்க்கையில் ஒரு இனிமையான மாற்றத்தை கொண்டு வந்தது. அவன் அதிகாலை 4 மணிக்கே எழுந்து வீட்டை சுத்தம் செய்வான். ஆயுஷிற்கு சத்தான உணவுகளை தயாரிப்பான். எப்போதும் அழுது கொண்டே இருந்த ஆயுஷ் ராகுலுடன் சேர்ந்த பிறகு கலகலவென சிரிக்க தொடங்கினான். ராகுல் அவனுக்கு உணவளிப்பது மட்டுமல்லாமல் அவனுடன் விளையாடவும் செய்தான். அவனது பராமரிப்பில் ஒருவித தாய்மை இருந்தது. அது பவானியை ஆச்சரியப்படுத்தியது. வீட்டு வேலைகளிலும் ராகுல் கை தேர்ந்தவனாக மாறினான். ஒரே மாதத்தில் பவானிக்கு விருப்பமான உணவுகளை அவன் சமைக்க தொடங்கினான். அவன் அமைதியாக தன் வேலையை பார்ப்பான். பவானி அவனுக்கு தனியாக ஒரு அறையை கொடுத்திருந்தாள். ஒரு இரவு ஆயுஷிற்கு அதிக காய்ச்சல் ஏற்பட்டு அழத் தொடங்கினான். பவானி பதற்றமடைந்தாள். ராகுல் உடனடியாக ஆயுஷை தன் மடியில் ஏந்தி கொண்டான். அவனது நெற்றியில் குளிர்ந்த நீர் துணியை நனைத்து கொடுத்தான். இரவு முழுவதும் விழித்திருந்து ஆயுஷை கவனித்துக் கொண்டான். காலைக்குள் காய்ச்சல் குறைந்தது. ஆயுஷிற்கு திடீரென்று உடல் நலக்குறைவு ஏற்பட்டால் அருகில் இருக்க வேண்டும் என்பதற்காக ராகுலை தன் அறையிலேயே படுத்துக்கொள்ள பவானி சொன்னாள். அந்த இரவிற்கு பிறகு ராகுல் அடிக்கடி ஆயுஷுடன் பவானியின் அறையிலேயே தூங்க தொடங்கினான். பவானிக்கு இதில் எந்த ஆட்சேபனையும் இருக்கவில்லை. அவள் ராகுலை ஒரு கள்ளங்கபடமற்ற பையனாகவே பார்த்தாள். பவானியின் தோழி ஒருத்திக்கு திருமணம் இருந்தது. ஆயுஷை பார்த்து கொள்வதற்காக ராகுலையும் உடன் அழைத்து செல்ல அவள் முடிவு செய்தாள். திருமணத்தில் ராகுலின் சாதாரண உடைகளை பார்த்து பவானிக்கு கவலையாக இருந்தது. திருமணத்திற்கு பிறகு அவள் அவனை ஒரு வணிக வளாகத்திற்கு அழைத்து சென்றாள். அவனுக்கு நல்ல உடைகளை வாங்கி கொடுத்தாள். ஒரு புதிய அலங்காரத்தையும் செய்ய வைத்தாள். புதிய உடைகளிலும் அலங்காரத்திலும் ராகுல் முற்றிலும் மாறி போயிருந்தான். ஒரு சாதாரண கிராமத்து பையன் ஒரு அழகான நகரத்து இளைஞனாக மாறியிருந்தது போல தெரிந்தது. ராகுலின் அழகை பார்த்து பவானியே வியந்து போனாள். வீடு திரும்பியதும் ஆயுஷ் உறங்கிய பிறகு பவானி தண்ணீர் குடிப்பதற்காக சமையலறைக்கு சென்றாள். ராகுல் அங்கேயே இருந்தான். அவன் ஒரு கிளாஸ் தண்ணீரை நிரப்பி அவளிடம் கொடுத்தான். பவானி தண்ணீரை குடித்துவிட்டு கிளாஸை வைத்தாள். அப்போது ராகுல் திடீரென்று அவள் கையை பிடித்து சொன்னான், முதலாளி அம்மா, இன்று நீங்கள் என்னை ஒரு மனிதனாக மாற்றியிருக்கிறீர்கள். நான் எப்போதும் உங்களுக்கு கடமைப்பட்டிருப்பேன் என்றான். பவானி அவனுக்கு சமாதானம் சொல்லி, ராகுல், இது சரியல்ல. நீ எனக்கு ஒரு குடும்ப உறுப்பினர் போன்றவன். ராகுல் தலை குனிந்தான். என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா, மகிழ்ச்சியில் உங்கள் கையை பிடித்து விட்டேன் என்றான். அந்த நாளுக்கு பிறகு ராகுல் இன்னும் சுத்தமான உடைகளை அணிய தொடங்கினான். அவன் தினமும் காலையில் உடற்பயிற்சி செய்வதை பவானி கவனித்தாள். ராகுல் மெல்ல மெல்ல பவானியின் நம்பிக்கையை பெறுகிறான். ஆனால் பவானி இதை ஒரு சாதாரண விஷயமாகவே கருதினாள். ஒரு நாள் பவானியின் தோழி ரேகாவும் அவளது காதலன் கபீரும் சில நாட்கள் தங்குவதற்காக பவானி வீட்டிற்கு வந்திருந்தனர்.
ஒரு இரவு ரேகாவும் கபீரும் குடித்துவிட்டு சத்தம் போடத் தொடங்கினர். பவானிக்கு இது பிடிக்கவில்லை என்றாலும் அவளால் எதுவும் சொல்ல முடியவில்லை. இரவு உணவின் போது ரேகா தூங்கிவிட்டாள். கபீர் மட்டும் தனியாக அமர்ந்து சாப்பிட்டான். அப்போது கபீர் பவானியை பார்த்து, பவானி, நீ ரேகாவை விட மிக அழகாக இருக்கிறாய். தனியாக இருக்கும் உனக்கு யாராவது துணை வேண்டுமா என்றான். பவானி அவனை முறைத்து பார்த்தாள். ஆனால் அமைதியாக இருந்தாள். இதை கேட்டுக்கொண்டே உணவு பரிமாறிக்கொண்டிருந்த ராகுலின் கைகள் இறுகின. அவனை அடிக்க வேண்டும் என்று அவனுக்கு தோன்றியது. ஆனால் அவன் எதுவும் பேசவில்லை. அடுத்த நாள் காலை பெரிய சண்டை நடந்தது. கபீரின் கை உடைந்திருந்தது. ராகுல் தான் கபீரை அடித்ததாக ரேகா கத்தினாள். ராகுல் அதை மறுத்தான். கபீர் போதையில் ஏதோ படிக்கட்டுகளிலிருந்து விழுந்திருக்கலாம் என்று கூறினான். பவானி ராகுலை திட்டினாள். விருந்தினர்களிடம் இப்படி நடந்து கொள்ளக்கூடாது என்றாள். ராகுல் தலை குனிந்து, என்னை மன்னித்து விடுங்கள் முதலாளி அம்மா என்றான். ரேகாவும் கபீரும் வீட்டை விட்டு கிளம்பி சென்றனர். ஆனால் பவானியின் மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. ராகுல் நிஜமாகவே கபீரை அடித்தானா? பவானியின் பழைய தோழி சீதா அவளை பார்க்க வந்திருந்தாள். பேச்சுவாக்கில் அவள் சொன்னாள், பவானி, உன் வேலைக்காரனிடம் கவனமாக இரு. அவனது கண்களில் ஏதோ மாற்றம் தெரிகிறது. அவன் பார்ப்பதற்கு எவ்வளவு அப்பாவியாக தெரிகிறானோ அவ்வளவு அப்பாவி இல்லை என்றாள். பவானி இதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் மெல்ல மெல்ல அவளும் சில விசித்திரமான மாற்றங்களை உணரத் தொடங்கினாள். ராகுல் அவள் மீது அதிக அக்கறை காட்டத் தொடங்கினான். அவளது ஒவ்வொரு சிறிய தேவையையும் கவனித்தான். ஒரு நாள் பவானிக்கு தலைவலி ஏற்பட்ட போது ராகுல் அவளுக்கு தலையில் தைலம் போட்டுவிட்டான். பிறகு ஒரு நாள் அவள் படிக்கட்டுகளில் இருந்து கீழே இறங்கும் போது கால் தவறி கீழே விழுந்து விட்டாள். காலில் அடிபட்டு விட்டது. ராகுல் ஓடி வந்து அவளது காலில் அடிபட்ட இடத்தில் மருந்து போட்டு விட்டான். அவன் பவானி மேல் வைத்திருக்கும் அக்கறையை பார்த்து பவானிக்கு ஏதோ செய்தது. அவன் உதவிதான் செய்கிறான் என்று பவானி தனக்குத்தானே சமாதானம் சொல்லிக்கொண்டாள். ஆனால் அவளது மனதிற்குள் ஒரு விசித்திரமான குழப்பம் உருவானது. ராகுல் இனி தனது அறையில் தூங்கக்கூடாது என்று பவானி முடிவெடுத்தாள். அவன் தனது அறைக்குள் வரக்கூடாது என்று தடுத்தாள். ராகுல் எதற்கும் மறுப்பு தெரிவிக்கவில்லை. பவானியின் முன்னாள் காதலன் ஆகாஷ் திடீரென அவளை தொடர்பு கொள்ள தொடங்கினான். தான் மனைவியை விவாகரத்து செய்துவிட்டதாகவும் இப்போது பவானி மற்றும் ஆயுஷுடன் வாழ விரும்புவதாகவும் அவன் கூறினான். பவானியின் பழைய காயங்கள் மீண்டும் ஆறத் தொடங்கின. அவள் குழப்பத்தில் இருந்தாள். ஆகாஷை மீண்டும் நம்பலாமா என்று. அன்று இரவு ஆகாஷ் பேசிய பிறகு பவானி அழுது கொண்டிருந்தாள். ஆயுஷிற்கு ஒரு தந்தை தேவை என்று பவானிக்கு தோன்றியது. அவள் அழுவதை பார்த்த ராகுல் அவளுக்கு தண்ணீர் கொடுத்து தேற்றினான். அன்று இரவு பவானி உடைந்து போயிருந்தாள். ராகுலிடம் எல்லாவற்றையும் சொல்லி அழுதாள். ஆனால் மறுநாள் காலை கண் விழித்த போது அவள் படுக்கையில் தனியாக இருந்தாள். ராகுல் ஆயுஷை குளிப்பாட்டி கொண்டிருந்தான். பவானிக்கு ஒருபுறம் நிம்மதியாகவும் மறுபுறம் ஒரு விசித்திரமான ஏமாற்றமாகவும் இருந்தது.
சில நாட்களுக்கு பிறகு ராகுல் தனது மொபைலை கண்காணிப்பதை பவானி பார்த்தாள். ஒரு இரவு அவன் அவளது அறைக்குள் நுழைந்து போனை சோதித்துக் கொண்டிருந்தான். பவானி அவனை கையும் களவுமாக பிடித்தாள். ராகுல், நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டாள் பவானி. ராகுல் திடுக்கிட்டான். உண்மையை சொல் ராகுல். பவானியின் குரலில் கடுமை இருந்தது. ராகுல் ஒரு பெருமூச்சு விட்டான். எஜமானி அம்மா, ஆகாஷ் உங்களிடம் பொய் சொல்கிறான். அவன் தன் மனைவியை விவாகரத்து செய்யவில்லை. அவனது மனைவியால் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது. அதனால்தான் அவன் ஆயுஷை உங்களிடமிருந்து பறிக்க நினைக்கிறான். உங்களை திருமணம் செய்து கொள்வதாக பொய் வாக்குறுதி அளித்து ஆயுஷை அழைத்து செல்ல திட்டமிடுகிறான் என்றான். பவானி பேச்சற்று அதிர்ச்சி அடைந்து நின்றாள். உனக்கு இதெல்லாம் எப்படி தெரியும் என்று ராகுலிடம் பவானி கேட்டாள். ஏனென்றால் உங்களை பாதுகாக்கவே நான் இங்கே இருக்கிறேன் என்று ராகுல் சொன்னான். அவனது குரல் இப்போது மிகவும் கம்பீரமாகவும் முதிர்ச்சியுடனும் ஒலித்தது. என் பெயர் ராகுல் அல்ல, என் பெயர் விவேக். பவானியின் முன்னால் முழு உண்மையும் வெளிவந்தது. விவேக் அவளது தாத்தாவின் பேரன், இராணுவத்தில் அதிகாரியாக பணிபுரிபவன். ஆயுஷை பற்றி தெரிந்ததும் அவன் பவானிக்கும் ஆயுஷிற்கும் தீங்கு விளைவிக்க கூடும் என்று தாத்தா அஞ்சினார். அதனால்தான் பவானியின் பாதுகாப்பிற்காக விவேக்கை அனுப்பி வைத்தார். எந்த சந்தேகமும் வராமல் பவானியின் அருகிலேயே இருப்பதாக விவேக் ஒரு சாதாரண வேலைக்காரனின் உருவத்தை ஏற்றிருந்தான். நான் உங்களையும் ஆயுஷையும் பாதுகாத்தேன் என்றான் விவேக். ஆகாஷ் உங்களுக்கு மிரட்டல் போன் செய்தான். உங்களை கண்காணிக்க ஆட்களை நியமித்தான். அன்று இரவு போதையில் கபீர் உங்கள் அறைக்குள் நுழைய முயன்ற போது நான் தான் அவரை தடுத்தேன். அவனது கையை உடைப்பது எனது கட்டாயமாக இருந்தது என்றான். பவானியின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவளுக்கு இப்போது எல்லாம் புரிந்தது. ராகுல் அல்ல, விவேக்கின் ஒவ்வொரு செயலும் அவளது பாதுகாப்பிற்காகவே இருந்தது. அவள் ஆகாஷின் வலையில் விழுந்துவிடக் கூடாது என்பதற்காகவே அவன் அவளது போனை தொடர்ந்து கண்காணித்து வந்தான். ஆனால் நீ ஏன் என்னிடம் சொல்லவில்லை என்று நடுங்கும் குரலில் பவானி கேட்டாள். ஏனென்றால் நீங்கள் யாரிடமிருந்தும் உதவியை எதிர்பார்க்க மாட்டீர்கள் என்றும் நீங்கள் மிகுந்த சுயமரியாதை கொண்டவர் என்றும் தாத்தா சொன்னார். விவேக் தயங்கியபடி சொன்னான். ஏனென்றால் நான் உன்னை காதலிக்க தொடங்கிவிட்டேன். முதல் முறை தாத்தா உனது புகைப்படத்தை காட்டிய போதே நான் உன்னிடம் என் மனதை பறிகொடுத்து விட்டேன். நேரில் உன்னை பார்த்தபோது உனது மன உறுதியையும் உனது போராட்டத்தையும் கண்டு என் காதல் இன்னும் ஆழமானது. ஆனால் இது அதற்கான சரியான நேரம் அல்ல என்பது எனக்கு தெரியும். ஆகாஷிடமிருந்து உன்னை பாதுகாப்பதே என் கடமையாக இருந்தது. தன்னை ஒரு சாதாரண வேலைக்காரனாக நினைத்து பாதுகாத்தவன் உண்மையில் தனது சொந்த குடும்பத்தை சேர்ந்தவன் என்பதையும் தன் மீதான அவனது உண்மையான அன்பையும் பவானி உணர்ந்தாள். விவேக் போலீசில் புகார் அளித்து தகுந்த ஆதாரங்களை சமர்ப்பித்தான். ஆகாஷ் கைது செய்யப்பட்டான். அவனது சதி திட்டம் பவானிக்கும் தெரிந்துவிட்டது. பவானியின் தாத்தாவும் நகரத்திற்கு வந்தார். அவர் பவானியிடம் எல்லாவற்றையும் விளக்கினார். உன்னையும் உன் குழந்தையையும் காப்பாற்ற எனக்கு தெரிந்த ஒரே வழி இதுதான் மகளே.
அதை விவேக் சிறப்பாக செய்து முடித்தான் என்றார். பவானி விவேக்கை பார்த்தாள். இப்போது அவள் அவனை காதல் பார்வையில் பார்த்தாள். அவன் அவள் கண்ணுக்கு அதே அழகான இளைஞனாக தெரிந்தான். ஆனால் அவனிடம் இப்போது ஒரு கம்பீரம் இருந்தது. ஒரு வீரனின் விசுவாசமும் ஒரு மனிதனின் அன்பும் அவனிடம் தெரிந்தது. நீ என்னையும் என் மகனையும் காப்பாற்றினாய் என்று கண்ணீரை துடைத்தபடி பவானி கூறினாள். உனக்கு எப்படி நன்றி சொல்வதென்றே எனக்கு தெரியவில்லை என்றாள். விவேக் சொன்னான், எனக்கு உனது நன்றி வேண்டாம். உனது மற்றும் ஆயுஷின் பாதுகாப்பும் மகிழ்ச்சியும் மட்டுமே எனக்கு வேண்டும் என்றான். சில மாதங்கள் கடந்தன. விவேக் தனது வேலையை தொடங்குவதற்கு பதிலாக அதே நகரத்திலேயே ஒரு பாதுகாப்பு ஆலோசனை மையத்தை தொடங்கினான். அவன் அடிக்கடி பவானி மற்றும் ஆயுஷை சந்திக்க சென்றான். மெல்ல மெல்ல அவர்கள் இருவருக்கும் இடையே ஒரு அழகான காதல் மலரத் தொடங்கியது. விவேக்கின் மரியாதையும் அன்பும் பவானியின் நம்பிக்கையும் நன்றி உணர்வும் மெதுவாக காதலாக மாறின. ஒரு வருடத்திற்கு பிறகு பவானியும் விவேக்கும் ஒரு கோவிலில் திருமணம் செய்து கொண்டனர். தாத்தா அவர்கள் திருமணத்தை நடத்தி வைத்தார். இப்போது 3 வயதாகும் ஆயுஷ் விவேக்கை அப்பா என்று அழைக்க தொடங்கினான். நண்பர்களே, இந்த கதை வெறும் ஒரு காதல் கதை மட்டுமல்ல, இது நம்பிக்கை மற்றும் பாதுகாப்பிற்கான ஒரு பாடம். விவேக் ஒருபோதும் தன் காதலை பவானி மீது திணிக்கவில்லை. அவன் முதலில் தனது கடமையை செய்தான். அவளையும் அவளது மகனையும் பாதுகாத்தான். அன்பு என்பது சில நேரங்களில் நாம் எதிர்பார்க்காத ரூபத்தில் வரும் என்பதை பவானி கற்றுக்கொண்டாள். எல்லாவற்றிற்கும் மேலாக உண்மையான ஆண் என்பவன் வலிமையை காட்டுவதில் இல்லை, மற்றவர்களை பாதுகாப்பதிலும் மரியாதை அளிப்பதிலும் தான் இருக்கிறது என்பதை அவள் உணர்ந்தாள். அன்பு என்பது வயது, அந்தஸ்து அல்லது பணம் எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டது என்பதை விவேக் நிரூபித்தான். இது இதயங்களுக்கு இடையிலான ஒரு பந்தம். சில நேரங்களில் நீங்கள் ஒரு சாதாரண வேலைக்காரனாக நினைத்த நபரே உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய ஆதாரமாக மாறிவிடுவார். பவானி, விவேக் மற்றும் ஆயுஷ் மூவரும் இன்று ஒரு மகிழ்ச்சியான குடும்பமாக வாழ்கின்றனர். நம்பிக்கை மற்றும் உண்மையான அன்பு எந்த ஒரு காயத்தையும் ஆற்றும் என்பதே இவர்களின் கதை சொல்லும் செய்தி. இந்த கதை மிகவும் உத்வேகம் அளிக்கக்கூடியதாக இருந்தது. பவானியின் தைரியமும் விவேக்கின் அர்ப்பணிப்பும் ஒரு அழகான முடிவை தந்துள்ளன. அன்பு என்பது ஒவ்வொரு பயத்தையும் போக்கி ஒரு புதிய அழகான தொடக்கத்திற்கு அடித்தளமாக அமையும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யவும் மற்றும் எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.